ஹலோ வியூவர்ஸ், இந்த ஒரு வீடியோ வந்து final exam 10th standard 12th standard முடிஞ்ச அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறது. பொதுவாகவே celebration அப்படிங்கிறது ஒரு மேரேஜு, பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு 3 ஸ்கூல்ஸில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி வந்து அன்னைக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது எப்படி வந்து தன்னுடைய உற்சாகத்தை காட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படமும் இந்த வீடியோவும். முதல் இதில் கிரேட் ரிலீஃப் அப்படின்னு போட்டிருக்கு. ரெண்டாவது படத்தில் பாருங்க, அந்த ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணை வந்து தூக்கி வச்சுட்டு சிரிச்சாப்புல இருக்காப்புல. ஒன்று வந்து திருவனந்தபுரம் ஸ்கூல், இன்னொன்று பாலக்காடு. இதில் முக்கியமான விஷயம் smearing அப்படிங்கிறது. smearing அப்படிங்கிறது பூசுறது அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து திருநீறு பூசுதான், smearing சேக்ரட் ஆஷ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஸ்மியர் அப்படிங்கிற வார்த்தை நம்ம வந்து jubilant மூடுனா எக்கச்சக்க களிப்பு, தங்கு தங்குன்னு குதிக்கிறது தான் jubilant மூடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அடுத்த படத்தை பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல Presidency Girls Higher Secondary School, Egmore, Chennai, 12th board exams முடிஞ்ச பிறகு அந்த பெண்கள் வந்து அந்த கேர்ள்ஸ் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஹக் பண்ணிட்டு எப்படி வந்து தன்னுடைய சந்தோஷத்தை காட்டுறாங்க அப்படிங்கிறது தான். இதுல மேல பாருங்க, ஃபைனல் ஹரான்னு இருக்கும். அது HURRAH, ஹரா தான் அது. அது ஹுரே அப்படிங்கிறது அது வேற, HURRAY. இதுல நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சின்ன சேட்னஸ்ல இருக்கோம்னு வச்சு கொடுங்களேன், பஸ்ல ஏறுதோம், நம்ம ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு இருக்க ஒரு அம்மா, அது வந்து நமக்கு முன்னால ஒரு 2 அடி தள்ளி நிற்காங்க. அந்த குழந்தை வந்து நம்மளை பார்த்து சிரிக்குது. அப்போ ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா அந்த சேட்னஸ்லையும். அப்போ நம்ம இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். நான் வந்து வடிவேலு காமெடியை சொல்லலை, அது வந்து பஸ்ஸில் நடக்கும், அந்த காமெடியை பற்றி பேசலை. பொதுவாகவே அந்த சின்ன குழந்தை வந்து நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்ணும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் நம்மளை அறியாமலே வரும். அப்போ இந்த மாதிரியான படங்களை பார்க்கும்போது நமக்கு வரும். அதனால தான் இந்த படங்கள் 3 படங்களை சூஸ் பண்ணி நாங்கள் வீடியோ போடுறோம். இப்போ இதை பற்றின இன்னும் கொஞ்சம் இது ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. இதுல ரொம்ப முக்கியமானது வந்து 5வது சென்டென்ஸ்ல நான் ஒரு குட்டி கதை, ஒரு அரை நிமிஷ கதை சொல்ல போறேன். I rejoiced over my unexpected victory. எதிர்பாராத ஒரு வெற்றி கிடைச்சதுனால நான் ரொம்ப களிப்புல இருக்கேன். அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இது சென்டென்ஸ் நம்பர் 1. சென்டென்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். I am very glad to meet you. நீங்கள் யாராவது பார்க்க போகும்போது நான் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன் அப்படின்னு சொல்றது. இது சாதாரணமாக சொல்றது தான், இது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம லேர்ன் பண்ணுவோமே. சென்டென்ஸ் நம்பர் 3 பாருங்க. That X party was jubilant. அந்த jubilant அப்படிங்கிறத நம்ம ஒரு படத்துல பார்த்தோம்.
ஒரு ஃபோட்டோவில் பார்த்தோம். ஜுபிலண்ட்னா எக்கச்சக்க சந்தோஷம். அதான் jubilant அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வந்து சொல்லணும். சென்டென்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். சென்டென்ஸ் நம்பர் 4 பாருங்க. I had a delightful dinner last night. நேற்று நைட்டு வந்து ஒரு நல்ல ஒரு சம்சோச டின்னரை நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். டிலைட்ஃபுல் அப்படிங்கிற வார்த்தை இது ஒரு மகிழ்ச்சியை காட்டக்கூடிய ஒரு வார்த்தை தான். அப்புறம் பாருங்க, she smiled with pleasure at being praised. பொதுவாகவே நம்ம யாரை வந்து praise பண்ணாலும் அவங்க வந்து கண்டிப்பா ஸ்மைல் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். இப்போ ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம். இந்த மனஸ்தாபம் வந்து ஈவினிங் நேரத்தில் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை பார்த்து சொல்றாரு, அதாவது ரொம்ப அழகா இருக்கனால நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த ஒய்ஃப் வந்து தன்னை ஹஸ்பண்டை புகழ்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பக்கோடா இந்த மாதிரிலாம் பஜ்ஜி வடை இதெல்லாம் சுட்டு கொடுக்குது. ஏன்னா என்னதான் வந்து மனக்கசப்பு ஏற்பட்டாலும் அந்த மனக்கசப்பை தீர்க்கிற மாதிரி அந்த ஒரு ப்ரைஸ் ஒரு காம்ப்ளிமெண்ட் தான். இப்போ இந்த 5 சென்டென்சஸும் நமக்கு ஹாப்பினஸை கொடுக்குது அப்படிங்கிறது. இந்த போனஸ் டிப்ஸும் நாங்கள் கொடுக்க போகிறோம். இந்த போனஸ் டிப்ஸ் பாருங்க, ஒரு 5 இதை பார்க்க போறீங்க. அதுல பாருங்க, சென்டென்ஸ் 6 பாருங்க. We give out the loudest yell. எல்லுன்னா ஆ ஊ ஆ ஊன்னு சத்தம் போடுறது, அதான் எல். அது ஷவுட்டை விட பெரிய கூடின வார்த்தை. இது சென்டென்ஸ் 6. சென்டென்ஸ் 7, த டாயில் நம்முடைய உழைப்பு, ஸ்வெட் வேர்வை, அண்ட் டென்ஷன் have ended. இந்த எக்ஸாம் அன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்சது. அப்ப இந்த 3 வந்து நமக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்துருது அப்படிங்கிறது தான் இந்த போட்டோ வந்து நமக்கு காட்டுது. இது சென்டென்ஸ் 7. சென்டென்ஸ் 8 பார்க்கலாம். சென்டென்ஸ் 8 9 வந்து we visit places. நம்ம வந்து நமக்கு ஊட்டி, கொடைக்கானல், வேற எங்கெல்லாம் போகணுமோ, ரொம்ப பணம் உள்ளவங்க வந்து சிம்லா கூட போகலாம், காஷ்மீர் கூட போகலாம், அது அவங்கவுங்களோட வசதியை பொறுத்து. We revel. Revel அப்படின்னா தங்கு தங்குன்னு குதிக்கிறது தான் ரெவல், ரெவல்ரி அப்படிம்போம். ஏற்கனவே ஒரு வீடியோல இந்த வேர்டை வந்து நான் யூஸ் பண்ணி இருக்கிறேன், அதையும் பார்த்துக்கிடுங்க. இப்போ சென்டென்ஸு 10 பார்க்க போகிறோம். Sentence sorry very sorry sentence 9, we are celebrating. Celebrating அப்படின்னா இந்த இவ்வளவு சுச்சுவேஷன்லையும் நம்ம வந்து என்ன பண்றோம், செலிப்ரேட் பண்றோம். இப்போ செலிப்ரேட்டிங் மூடு. அப்போ ஹாப்பினஸ் மட்டும் நமக்கு வரல, அது டிலைட்ஃபுல். அப்புறம் வந்து அதுக்கு அடுத்த அந்த ஜுபிலண்ட்டு, இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து வருது. ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. இப்போ அடுத்த ஃபோட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். You will take a nice long rest in bed. அப்பாடா அப்படின்னு சொல்லி நம்ம பெட்டில் போய் ஒரு பெரிய ஒரு ரெஸ்ட் எடுப்போம். அன்னைக்கு நைட்டு நல்ல தூக்கம் வரும். பொதுவாகவே ஒரு கல்யாண வீடுகளில் நம்ம உழைப்பை கொடுத்தாலோ இல்லை ஒரு நல்ல காரியங்களுக்கு நம்மளோட உழைப்பை போட்டாலோ அன்னைக்கு நைட்டு வந்து நமக்கு நல்ல தூக்கம் வரும் அப்படிங்கிறது இப்போ ஒரு விஷயத்த, ஒரு கேள்வி, if I failed இது நெகட்டிவ், if I passed இது பாசிட்டிவ். அப்போ இந்த if I failed அப்படிங்கிறது கூட நீங்க வந்து ஒன்றும் சொல்ல வேண்டாம், கமெண்ட்ல சொல்லுங்க. If I passed, நான் பாஸ் பண்ணா எப்படி அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க லைக் பண்ணுவீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுவீங்க. இதுல இன்னும் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க. தேங்க்யூக்கு முன்னால the immediate present is more important, so the fun begins. அதை இன்னைக்கு இப்போ இந்த நொடி இதுதான் மிக முக்கியம். நாளை என்பது வரும், நேற்று என்பது ஒரு முடிஞ்ச கதை. அதனால இந்த இதுல நம்ம வந்து ஃபன் வந்து நம்ம வேடிக்கையாகவும் இருக்கணும், ரொம்ப சந்தோஷப்படணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டுறேன். ரொம்ப thanks.